ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முருகனுடைய அறுபடை வீடுகளில் பழனி முருகன் கோவில் மூன்றாவது படை வீடாக காணப்படுது. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா 2000 ஆண்டுகளுக்கு பழமை வாய்ந்தது. மேலும் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயமும் கூட. இந்த தலத்தின் மூலவர் நவபாஷணத்தால ஆனவருங்க. போகர் என்ற சித்தர் இந்த தலத்தின் மூலவரை பிரதிஷ்டை செய்திருக்காரு. மேலும் இந்த கோவிலில் தாங்க தமிழகத்தில் முதன் முதலாக பக்தர்களுடைய வேண்டுதல்கள் நிமித்தம் பேரில் அலகு குத்துறது, காவடி எடுக்கிறது, இது போன்ற பழக்கங்கள் எல்லாமே ஏற்பட்டது. ஸோ அதுக்கப்புறம் தான் தமிழகத்தில் மற்ற கோவில்களில் பக்தர்கள் மத்தியில் கடன் செலுத்தக்கூடிய பழக்கமே ஏற்பட்டதுன்னு சொல்லப்படுது. அந்த அளவுக்கு ரொம்பவே பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம் தான் பழனி. பழனி முருகன் மலைக்கோவில். அதாவது இந்த கோவில் பார்த்தீங்கன்னா தரைமட்டத்தில் இருந்து சுமார் 450 அடி உயரத்தில் காணப்படுது. மேலும் இங்கே இருக்கக்கூடிய படிகள் பார்த்தீங்கன்னா 690. இதை கடந்து தான் பக்தர்கள் கோவிலுக்கு போகணும். பழனிக்கு ஆவினன்குடி, தென்பொதிகை என்ற புராண பெயர்களும் காணப்படுது. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா நாரதர் ஒரு நாள் அரிதாக கிடைத்த ஞானப்பழத்தை சிவனுக்கு சாப்பிட கொடுத்திருக்காரு. அப்போ அருகில் இருந்த பார்வதி தன்னுடைய மகன்கள் முருகன் மற்றும் விநாயகருக்கு பகிர்ந்து கொடுக்க விரும்பினாங்க. ஆனால் சிவபெருமானோ பழத்தை பகிர்ந்தா அதனுடைய தனித்தன்மையானது போயிடும் அப்படின்றதுக்காக இந்த பழத்தை பிரிக்கிறதுக்கு அவர் விருப்பப்படலை. அதனால தன்னுடைய 2 மகன்களுக்கும் போட்டி ஒன்றை அறிவித்தார். இந்த உலகத்தை முதல்ல யார் சுற்றி வரீங்களோ அவங்களுக்கு இந்த ஞான பழத்தை வழங்க முடிவு செய்தாராம். முருகனோ தன்னுடைய மயில் வாகனத்தை எடுத்துக்கிட்டு உலகத்தை சுற்றி வர கிளம்பிட்டாரு. ஆனால் விநாயகரோ பார்த்தீங்கன்னா பெற்றோரை உலகமாக நினைத்து அவர்களை சுற்றி ஞானப்பழத்தை பரிசா பெற்றாராம். அதிர்ச்சி அடைந்த முருகன் ஏமாற்றத்தை தாங்க முடியாம பெற்றோரை விட்டு பிரிந்து நாங்கள் போகிறதுக்கு முடிவு செய்திருக்காரு. ஸோ இப்படி அவர் பெற்றோரை விட்டு பிரிந்து பழனி முருகன் கோவிலில் குடிபெயர்ந்திருக்காரு. அன்றில் இருந்து தான் முருகன் தங்கியிருந்த இடம் இந்த படை வீடு அப்படிங்கிறதுனால பழனி அப்படின்ற ஒரு பெயர் பெற்றது. ஸோ இந்த பழனியில் பார்த்தீங்கன்னா நிறைய திருவிழாக்களுக்கு பெயர் பெற்ற ஒரு ஊர் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஆண்டுதோறும் இங்கு தைப்பூசம், பங்குனி உத்திரம், சூரசம்ஹாரம் ஆகிய விழாக்கள் எல்லாம் ரொம்ப விமர்சையாகவே கொண்டாடிட்டு இருக்காங்க. அதிலும் குறிப்பாக இந்த ஆலயத்தில் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தைப்பூச திருவிழா தாங்க. ஏன்னா இதில் மட்டும்தான் திருவிழாக்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் தமிழகம் முழுவதில் இருந்து இந்த கோவிலுக்கு வரதை நம்மளால் பார்க்க முடியும். ஸோ மேலும் தமிழக மக்களும் இந்த கோவிலுக்கு செல்வதை ஒரு வரமாகவே கருதுறாங்க. தொடர்ந்து 48 நாட்கள் இவருக்காக விரதமிருந்து இந்த மலைக்கு போய் வருவதை வழக்கமாகவும் கொண்டிருக்காங்க. ஸோ இந்த கோவிலில் தங்கத்தேர் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக காணப்படுது.
மலைக்கோவில், பெரியநாயகி கோயில், திருவண்ணாங்குடி கோயில் ஆகிய 3 கோவில்களுமே தினசரி காலை 6 மணியில இருந்து இரவு 9 மணி வரையில நடை திறந்தே வந்து காணப்படுது. கண்டிப்பா ஒவ்வொருவருடைய குடும்பத்திலும் நிறைய பிரச்சனைகளானது இருக்கும். மேலும் சொல்லப்போனா ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். இது எல்லாமே தீர்ந்து போகணும் அப்படின்னா குடும்பத்தில் சந்தோஷம், தொழில் செழிக்கணும், செல்வம் பெருகணும் அப்படின்னா கோவிலில் அதிக அளவு பக்தர்கள் பல்வேறு விதமான வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி முருகனை வந்து வேண்டிக்கிறாங்க. பொதுவாகவே குழந்தை தாயிடம் அடைக்கலம் வந்து பெறுவாங்க. ஆனால் முருகனோ தந்தையினுடைய நெற்றிக்கண்ணில் இருந்து உதித்து தாய் பார்வதியினுடைய அரவணைப்பில் தான் வளர்ந்திருக்காரு. முருகனுடைய பெற்றோரிடம் கோபித்து கொண்டு வந்த நின்ற தலம் அப்படிங்கிறதுனால தான் பழனி மலையடி வாரத்தில் இருக்கக்கூடிய திருவினான்குடி தலமே மூன்றாம் படை வீடு அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த கோவிலில் வழங்கப்படக்கூடிய பழனி பஞ்சாமிர்தம் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. பழனி பஞ்சாமிர்தம் பக்தர்கள் மத்தியில் விசேஷ பிரசாதமாகவே வந்து பார்க்கப்படுது. பழனி முருகன் கோவில் தான் முதன் முதல்ல பக்தர்களுடைய வேண்டுதல்கள் மற்றும் தெய்வ வழிபாடுகள் செய்ய வந்து செல்வதற்கு ஒரு புண்ணிய தலமாகவே வந்து விளங்குது. காலப்போக்கில் பழனி மலைக்கோவிலுக்கு தமிழகத்தினுடைய பிற மாவட்ட சுற்றுலா பயணிகள் மட்டும் இல்லாமல் வடமாநிலம் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் வந்து வருகை தர ஆரம்பிச்சிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மலைக்கோயிலை சுற்றி பார்க்க தமிழக அரசு கம்பியோட ஊர்தி வசதியும் வந்து செய்து கொடுத்துருக்காங்க. சுற்றுலா பயணிகளினுடைய பக்தர்கள் பழனி மலை அடிவாரத்தில் இருந்து மலை உச்சி பகுதிக்கு உள்ள முருகன் கோவிலுக்கு போகிறதுக்கு இந்த ரோப் காரில் வந்து போயிட்டு வராங்க. Thandayuthapaani அப்படின்ற இந்த ஒரு பெயரை முருகப்பெருமான் பெறுவதற்கு பல்வேறு விதமான காரணங்களும் வந்து காணப்படுது. இடும்பன் என்ற அகத்தியரின் உத்தரவுப்படி சக்திகிரி மற்றும் சிவகிரி 2 மலைகளை வந்து தென்பொதிகைக்கு வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க. வழியில பாரம் தாங்காம பழனி மலையில இடும்பன் இரு மலைகளையும் வந்து கீழே வந்து வச்சுட்டாரு. அப்ப பழனி மலையில இருந்த முருகன் கீழே வைத்த சக்தகிரி மலையில ஏறி நின்றுருக்காரு. இடும்பன் அவரை இறங்கும்படி எச்சரித்து கூறியிருக்கான். ஆனா முருகன் அவன் பேச்சை வந்து கேட்கவே இல்லையா. ஆத்திரம் அடைந்த அந்த இடும்பன் முருகனை வந்து எதிர்க்க வந்து துணிஞ்சிருக்காரு. ஸோ முருகனும் பார்த்தீங்கன்னா அவனுக்கு தன்னுடைய அருட்பார்வையை செலுத்தி அவரையும் தன்னுடைய வந்து வைத்துக்க முடிவு பண்ணியிருக்காரு. சக்திகிரி மலையின் மீது ஏறி நின்ற பொழுது முருகன் தன் கையில தண்டம் வச்சிருந்ததுனால Thandayuthapaani அப்படின்ற ஒரு பெயரை வந்து பெற்றிருக்காரு. பழனி முருகன் கோவிலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான விஷயங்களுமே ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக தாங்க காணப்படுது. முருகனுடைய அறுபடை வீடுகளில் மூன்றாவது படை வீடாக திகழக்கூடியது பழனி அருள்மிகு Thandayuthapaani திருக்கோவில். இந்த தலத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் எப்போதுமே ஆண்டி கோலத்தில் பக்தர்களுக்கு வந்து அருள்பாலிக்கிறாரு. பழனி முருகப்பெருமான் கோவிலை பற்றி இன்னும் நிறைய விஷயங்களானது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் முருகப்பெருமானை ரொம்பவே பிடிக்குமோ உங்களை மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thandayuthapaani விக்கிரகத்திற்கு 4 விதமான அபிஷேக பொருட்களை மட்டுமே உபயோகப்படுத்துகிறாங்க. அதில் நல்லெண்ணெய், பஞ்சாமிர்தம், சந்தனம், விபூதி போன்றவையெல்லாம் குறிப்பிடத்தக்கது. இதில் பன்னீர் மார்கழி மாதத்தில் மட்டுமே வந்து உபயோகப்படுத்தப்படுது. இதில் சந்தனம் மற்றும் பன்னீரை தவிர மற்றவை எல்லாமே தண்டாயுதபாணியினுடைய சிரசில் வைத்து உடனே வந்து அகற்றப்படுது. அதாவது அடி முதல் முடி வரை முழு அபிஷேகமும் சந்தனம் மற்றும் பன்னீரால் மட்டுமே வந்து செய்யப்படுது.
இதில் சிரசு விபூதி அப்படிங்கிறது சித்தருடைய உத்தரவால் பக்தர்களுக்கு வழங்கப்படுகிற ஒரு பிரசாதமாக சொல்லப்படுது. அது கிடைக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே அரிதான ஒரு விஷயம். ஒரு நாளைக்கு 6 முறை மட்டுமே சுவாமி Thandayuthapaani க்கு அபிஷேக அலங்காரங்கள் மட்டுமே செய்யப்படுது. மேலும் இந்த அபிஷேகங்களும் பார்த்தீங்கன்னா 5 முதல் 7 நிமிடத்துக்குள்ளே வந்து முடிந்துடும். அபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அலங்காரங்கள் எல்லாம் செய்து முடிச்சிட்டாங்கன்னா பின்னர் அடுத்த அபிஷேகம் வரைக்குமே மாலை சாற்றுவதோ பூக்களால் அர்ச்சனை செய்வதோ வந்து கிடையாது. இரவுல முருகனுடைய மார்புல மட்டுமே வட்ட வடிவில் சந்தன காப்பானது சாத்தப்படுது. அதாவது விக்கிரகத்தினுடைய புருவங்களுக்கு இடையில ஒரு பொட்டு அளவுக்கு சந்தனமானது வைக்கப்படுதுங்க. முன்னாடி ஒரு காலத்துல இந்த சந்தன காப்பை முகத்திலும் வந்து சாத்திட்டு இருந்திருக்காங்க. பின்னால இந்த முறை மாற்றப்பட்டு தற்போது மார்புல மட்டுமே வந்து வைக்கப்படுது. Thandayuthapaani யினுடைய விக்கிரகம் மிகுந்த சூடானதாக இருக்குமா. ஸோ இதனால இரவு முழுவதுமே இந்த விக்கிரகத்துல இருந்து நீரானது வெளிப்படும். இந்த நீரை அபிஷேக தீர்த்தத்தோட கலந்து காலை அபிஷேகம் நடக்கும் பொழுது அங்கு இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுது. இந்த ஒரு பிரசாதம் பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான நோய்களை எல்லாம் தீர்க்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. Thandayuthapaani சிலையில நெற்றியில ருத்ராட்சம், கண், மூக்கு, வாய், தோல், கை, விரல்கள் போன்றவை எல்லாமே ரொம்ப ரொம்ப அற்புதமா ஒளியால செதுக்கப்பட்டது போல தெளிவாகவே வந்து இருக்கு. இது பார்த்தீங்கன்னா போகருடைய கைவண்ணம் அப்படின்றத தெள்ள தெளிவோட வந்து தெரியப்படுத்துது. மேலும் இந்த சிலையை சுற்றி எப்போதுமே ஒரு விதமான சுகந்த மணமானது பரவியே வந்து காணப்படுதுங்க. இந்த சிலையை செய்ய போகர் எடுத்துக்கொண்ட நாட்கள் அப்படிங்கிறது 9 வருடம். அம்பாள், முருகர், அகத்தியர் இவர்களுடைய உத்தரவுக்கு பின்னரே போகர் இப்படி ஒரு சக்தி வாய்ந்த சிலையை வந்து செய்ய முயற்சி எடுத்திருக்காரு. இதுக்காக பார்த்தீங்கன்னா 4000த்திற்கும் மேற்பட்ட மூலிகைகளை பல இடங்களில் சென்று தெரிவு செய்து அதற்கப்புறமா வந்து இந்த சிலையை வடிவமைக்க முயற்சி செய்திருக்காங்க. அதாவது இந்த மூலிகைகளை எல்லாம் கொண்டு 81 சித்தர்கள் இந்த நவபாஷணத்தை போகர் சொன்னபடி வந்து தயார் செய்திருக்காங்க. ஸோ இது ஒரு பொதுநல எண்ணத்தோட செய்யப்பட்டு இருக்கிறதுனால காலமும் இயற்கையும் தன்னுடைய சீற்றத்தை குறைத்துக்கிட்டு சித்தர்களுக்கு உதவி செய்ததாக நிறைய தகவல்களும் வந்து கூறப்படுது. மேலும் பார்த்தீங்கன்னா போகர் இகபரத்தில் இருக்கும் பொழுது தன்னுடைய மனைவிக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்றணும் அப்படிங்கிறதுக்காக முருகனை மேற்கு திசை நோக்கி பிரதிஷ்டை வந்து செய்தார். இதனால மலைநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு பழனி முருகன் குலதெய்வமாகவே வந்து வணங்கிட்டு இருக்காங்க. கல்லில் சிலை செய்து பிரதிஷ்டை செய்து கட்டிய எத்தனையோ கோவில்கள் சிதிலமடைந்து இருக்கக்கூடிய நிலையில நவபாஷணத்தில் செய்யப்பட்ட இந்த ஒரு சிலை கோயில் பார்த்தீங்கன்னா மென்மேலும் வளர்ந்து கொண்டே இருப்பதன் காரணம் சித்தர்களுடைய மகிமையாக தான் இருக்கும் அப்படின்றது சொல்லப்படுது. மேலும் Thandayuthapaani சிலைக்கு இடது பக்கத்தில் ஒரு சின்ன மரகத லிங்கமும் வந்து வச்சிருக்காங்க. இவரை தரிசிக்க வலது பக்கமாக சென்று தீபம் காட்டுனா மட்டுமே வந்து பார்க்க முடியும். ஏன்னா தீப ஒளியே இல்லாமல் இந்த லிங்கத்தை தரிசிக்கவே வந்து முடியாதாம். பழனியில மொத்தமாக 2 மரகத லிங்கங்கள் காணப்படுது. அது ஒன்று முருகருடைய சன்னதியிலும் மற்றொன்று போகருடைய சமாதியின் மேலும் வந்து வச்சிருக்காங்க.
இந்த ரெண்டையுமே வந்து போகர் பூஜை செய்ததாக வந்து தகவல்கள் எல்லாம் சொல்லப்படுது. இப்படி பல்வேறு விதமான அதிசயங்களை கொண்டது தாங்க பழனி Thandayuthapaani திருக்கோவில். குடும்பத்தில் ஐஸ்வர்யம் உண்டாகணும், சகல விதமான தோஷங்களும் மக்களுடைய கூட்டம் அதிக அளவில் இங்கே வந்து முருகனை வேண்டி பலன் வந்து பெற்றுட்டு இருக்காங்க. தோஷங்களை போக்கக்கூடிய அற்புதமான மலையாக காணப்படக்கூடிய பழனி மலைக்கு யாரெல்லாம் போயிருக்கீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. மேலும் முருகனுடைய அருள் பெற்று எல்லா விதமான செல்வங்களும் பெறுவதற்கு முருகனை தொடர்ந்து வழிபாடு செய்துக்கோங்க. பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களையும் பழனியை பற்றிய சிறப்புகளையும் தெரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.